ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்னுடைய weekly budget and money saving டிப்ஸை தான் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இதுக்கு முன்னாடி நான் money saving, gold saving, டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னுடைய வீக்லி பட்ஜெட்டு எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு வாரத்துக்கும் என்னென்ன தேவையோ அந்த தேவைக்கான பணத்தை நான் எடுத்து வச்சுருவேன். இதனால் பார்த்திங்கன்னா மாத கடைசியில் அந்த வாரத்துக்கான பணம் என் கையில் இருக்கும். மாதம் முழுசும் என்னுடைய தேவைகளுக்கான பணம் என் கையில் இருக்கும். வார செலவுகளுக்கான பட்ஜெட் நீங்கள் போடலைன்னா உங்களுக்கு வந்து மாத கடைசியில் பற்றாக்குறை வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. நம்ம மாத கடைசியில் நிறைய வீடுகளில் பணம் இல்லாமல் கஷ்டப்படுறத பார்க்குறோம். ஆனால் வந்து நான் போடுற மாதிரி வீக்லி பட்ஜெட்டை நீங்கள் போடும் பொழுது உங்களுக்கு வந்து மாத கடைசியில் பற்றாக்குறை ஒன்று இருக்கவே இருக்காது. எங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா நாங்கள் 3 பேர் தான், கணவன் மனைவி ஒரு குழந்தை தான் இருக்குது. எங்களுக்கு வாரமானால் என்னென்ன செலவுகள் இருக்குன்னா vegetable, non veg, snacks, fruits. நாங்கள் வந்து சர்ச்சுக்கு போவோம் வாரமானா. இந்த செலவு தான் எங்களுடைய செலவுகள். உங்களுக்கு வந்து என்னென்ன செலவுகள் வாரமான ஆகுதோ அந்த செலவுகளை எழுதிக்குங்க. உங்கள் வீட்டில் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்றதையும் எழுதிக்குங்க. இது மாதிரி எழுதும் போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வாரமும் என்னென்ன செலவுகள் வருது, அந்த செலவுகள்லேருந்து எப்படி நம்ம சேவ் பண்ணலாம், நம்ம தேவையில்லாத என்ன செலவுகள் பண்ணுறோம் அப்படின்றதும் உங்களுக்கு கரெக்டாக தெரியும். இதனால் வந்து நம்மளுக்கு அதிகமாக பணம் ஸ்பெண்ட் பண்ணாமல் நம்ம என்ன செலவுகளுக்கான பணம் வேணுமோ அந்த செலவுகளுக்கான பணம் மட்டும் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். என்னுடைய இந்த 5 எக்ஸ்பென்சஸுக்கும் எப்படி பணத்தை எடுத்து வைக்கிறேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வார செலவுகளுக்கான பணத்தை நான் எப்படி எடுத்து வைப்பேன்னா, சேல்ரி வந்த உடனே அந்த மாதத்தில் எத்தனை வாரம் இருக்குன்னு கேலண்டரை ஃபஸ்ட்டு பார்ப்பேன். 4 வாரம்னா 4 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைப்பேன். 5 வாரம்னா 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைப்பேன். இது மாதிரி தான் நான் டேப்லர் காலம் போட்டுப்பேன். செலவுகள் vegetable, non veg, snacks, fruits, church இதெல்லாம் வந்து எனக்கு வாரமான ஆகிற செலவுகள். வாரம் 1லேருந்து 5 வாரம் நான் காமனாக எழுதிடுவேன். ஒவ்வொரு மாதத்தில் 4 வாரம் இருக்கும், ஒவ்வொரு மாதத்தில் 5 வாரம் இருக்கும். எத்தனை வாரம் இருக்குதோ, எத்தனை சண்டே இருக்குதோ அத்தனை சண்டேக்கு நான் பணத்தை எடுத்து வச்சுருவேன். 4 வாரம்னா 4 சண்டே, 5 வாரம்னா 5 சண்டே, இது மாதிரி வந்து நான் எடுத்து வச்சுருவேன். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா நான் 5 வாரத்துக்கும் சேர்த்தே எடுத்து வச்சிடுறது. ஏன்னா பார்த்திங்கன்னா நம்ம 4 வாரம் இருக்கிற மாதத்தில் 4 வாரத்துக்கு செலவாகும். 5 வாரத்துக்கு நம்ம மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சிட்டோம்னா 4 வாரத்துக்கான பணத்தை மட்டும்தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். 5வது வாரத்துக்கான பணத்தை நம்ம சேவிங்ஸாக எடுத்து வைக்கலாம். அதனால் நீங்களும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். காமனாக மாதமான 5 வாரத்துக்கான பணத்தை நீங்கள் எடுத்து வச்சுருங்க. உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத 1000 ரூபாய் கிட்ட நீங்கள் சேவ் பண்ணுவீங்க. நானும் அது மாதிரி தான். என் ஃபேமிலி 2 பேர் தான், ஒரு குழந்தை இருக்கிறதுனால எனக்கு மாதமானால் 1000 ரூபாய் வீக்லி பட்ஜெட்லேயே என்னால் சேவ் பண்ண முடியுது. உங்கள் ஃபேமிலி வந்து பெரிய ஃபேமிலியாக இருந்தால் வார செலவுகள் அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு வாரத்துக்கான பணத்தை நீங்கள் சேவ் பண்ணும் பொழுது உங்களால் வந்து 1000 ரூபாய் விட எக்ஸ்ட்ராவே சேவ் பண்ண முடியும். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். மணி சேவிங் டிப்ஸாக மாதமானால் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சுருங்க. எடுத்து வைக்கும் பொழுது 4 வாரத்துக்கான பணம் மட்டும் செலவாகும். 5வது வாரத்துக்கான பணம் உங்களுக்கு சேவிங்ஸாக இருக்கும். நான் இந்த செலவுகளுக்கெல்லாம் எப்படி பணத்தை நான் செப்பரேட் பண்ணி வைப்பேன் அப்படின்னா, முதல் வாரம்னா வெஜிடபிளுக்கு 200 ரூபா, நான்வெஜ்ஜுக்கு 300 ரூபா, ஸ்நாக்ஸுக்கு 100 ரூபா, ஃப்ரூட்ஸுக்கு 100 ரூபா, சர்ச்சுக்கு 300 ரூபான்னு எடுத்து வச்சிருவேன். வெஜிடபிள்னால் நான் இங்கே சந்தையில் வாங்குவேன். அதனால் எனக்கு வந்து கம்மியாக தான் வரும். 200 ரூபா, 190 ரூபா, 180 ரூபான்னு வரும். நான்வெஜ்ஜு நாங்கள் சிக்கன் வாங்குவோம், ப்ளஸ் எக்கும் சேர்த்தே வாங்கிடுவோம். அந்த வாரத்துக்கு எத்தனை எக்கு வேணுமோ 10ன்னா 10, 12ன்னா 12 எக்கு சேர்த்தே வாங்கிடுவோம். ஒரு ஒரு வாரத்தில் 300 ரூபாவும் செலவாயிடும். ஒரு ஒரு வாரத்தில் 280 ரூபாய், 290 ரூபாய் வரையும் வரும். ஸ்நாக்ஸு 100 ரூபா. 100 ரூபாய்க்கு என்ன ஸ்நாக்ஸ் வரும்னு நீங்கள் நிறைய பேர் கேட்பீங்க. நாங்கள் வார சந்தையில் வாங்கிக்கிட்டு வரோம். 100 கிராமே 20 ரூபா அப்படின்னும் பொழுது ஒரு வாரம் எங்களுக்கு 4 ஸ்நாக்ஸ் தேவைப்படும். 80 ரூபா வரும். ஒரு ஒரு வாரத்தில் எங்களுக்கு 5 ஸ்நாக்ஸ் தேவைப்படும். அதுக்கேற்ற மாதிரி வாங்கின்னு வருவோம். ஃப்ரூட்ஸும் அதே மாதிரி பாப்பாவுக்கு மட்டும்தான் வாங்குறது. ஆப்பிள் மட்டும் ஒரு வாரம் 100 ரூபா வரும், ஒரு வாரம் 90 ரூபா கிட்ட வரும். சர்ச்சு வந்து எங்களுக்கு வந்து மாறாது, எப்போவுமே 300 ரூபா தான் ஆகும். ஏன்னா பெட்ரோலு ப்ளஸ் வந்து அங்கே நாங்கள் சர்ச்சில் ஆஃபரிங் போடுவோம், அந்த பணம் இந்த 300 ரூபா வந்து எந்த சேஞ்சஸும் வராது. இதில் எதுவும் நம்மளால் சேவ் பண்ண முடியாது. ஆனால் வந்து இந்த 4 செலவுகள்ல இருந்தும் என்னால் சேவ் பண்ண முடியும். இந்த வெஜிடபிளில் வந்து 20 ரூபாய் எனக்கு 30 ரூபாய் சேவ் ஆகும். நான்வெஜ்லேயும் ஸ்நாக்ஸு, ஃப்ரூட்ஸு இதிலெல்லாம் வந்து 30, 40 அப்படின்னு போட்டால் ஒரு வாரத்துக்கு 50 ரூபாய் சேவ் ஆகும். அப்போ 5 வாரத்துக்கு 250 ரூபாவா? 250 ரூபாய் நம்மளுக்கு ஒரு மாதத்துக்கு இந்த வார செலவுலே சின்ன சின்ன பணம் சேவ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நான் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வச்சுருவேன். 4 வாரம் இருந்தாலும் 5 வாரம் இருந்தாலும் கான்ஸ்டண்ட்டாக நான் 5 வாரத்துக்கான பணத்தை எடுத்து வைக்கிறதுனால எனக்கு ஒரு வாரத்துக்கு 1000 ரூபாய் வீக்லி செலவுக்கு எனக்கு தேவைப்படுது. ஒரு மாதத்தில் 4 வாரம்னா 4 வாரம் தான் செலவு. 5வது வாரம் வந்து சேவிங்ஸ் மாதிரி கண்ணுக்கு தெரியாத போயிடுது இல்லைங்களா? அதனால் இந்த 5வது வார பணத்தை நான் சேவிங்ஸாக எடுத்து வைக்கிறேன். 250 ப்ளஸ்ஸு 1000 ரூபாய் மொத்தம் 1250 ரூபாய் சேவ் பண்ண முடியுது. இதே மாதிரி தான் ஒவ்வொரு வாரமும் நான் வந்து அந்தந்த பணத்தை எடுத்து நான் செலவுகளை பார்த்துக்கிறேன். முதல் வாரம் 1000 ரூபாய், ரெண்டாவது வாரம் 1000 ரூபாய், மூணாவது வாரம் 1000 ரூபாய், நாலாவது வாரம் 1000 ரூபாய், அஞ்சாவது வாரம் 1000 ரூபாய். இந்த அஞ்சாவது வாரம் இருந்தால் செலவாகும் இல்லையா, இந்த அஞ்சாவது வார செலவை நான் சேவிங்ஸாக எடுத்து வச்சிருவேன். இது மாதிரி நீங்களும் வந்து வாரமான என்னென்ன செலவுகளோ அந்த செலவுகளுக்கான பணத்தை அதாவது செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சிருங்க. அந்த பணத்தை மட்டும் எடுத்துகிட்டு போய் வாரமான செலவுகளை பாருங்கள். உங்களால் அந்த செலவுகள்லேருந்து பணம் சேவ் பண்ண முடியும். தேவையில்லாத பொருளை வாங்கிக்கிட்டு வர மாட்டீங்க. இது மாதிரி வார செலவுகளை நம்ம பட்டியல் போட்டு ஒவ்வொரு செலவுகளுக்கும் பணத்தை எடுத்து மாத தொடக்கத்திலே எடுத்து வச்சுட்டா நம்ம மாதம் முழுசும் எத்தனை வாரம் இருக்குதோ அத்தனை வாரத்துக்கான பணம் நம்ம கையில் இருக்கும். வீட்டில் வந்து மாத கடைசியில் பற்றாக்குறை, இந்த வாரத்துக்கு பணம் இல்லையே அப்படின்ற எண்ணம் வராது. அப்படி ஒரு சூழ்நிலையும் நம்ம லைஃப்பில் ஏற்படாது. இது மாதிரி நான் வார செலவுகளை மாத தொடக்கத்திலே எடுத்து வைக்கிறதுனால வீடும் வந்து பீஸ்ஃபுல்லாக போகுது. அந்த மாதத்துக்கான செலவுகள் எல்லாத்தையும் நான் என் கையில் இருக்கிற பணத்தில் பார்த்துக்கிறேன். அதே நேரத்தில் நான் ஒரு சிறிய அமௌண்ட்டை சேவ் பண்ணுறேன். இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது மாதிரி நீங்கள் வீக்லி பட்ஜெட் போட்டு பாருங்கள். உங்கள் செலவுகள் குறையும். நீங்கள் தேவையில்லாத செலவு பண்ண மாட்டீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.